தேவ சித்தமுள்ள காரியம் செய்வதற்கு, தேவன் பிரியப்படுகிற காரியம் செய்வதற்கு, பரிசுத்தத்திற்கு ஏதுவான காரியங்களை செய்வதற்கு சபையானது ஆயத்தமாக இருக்க வேண்டும். சோ அந்த பரிசுத்தத்திற்கு ஏதுவான காரியங்களை நம்ம செய்ய வேண்டும் என்று சொன்னா, தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றது போல காரியங்களை நம்ம செய்ய வேண்டும் என்று சொன்னா, இதோ உலகத்தில் அநேக காரியங்கள் நமக்கு எதிராக நின்று போராடி கொண்டிருக்கிறது. அந்த காரியங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நாம் இந்த நாட்களில் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உலகத்தில் இன்னைக்கு அநேக விதமான இச்சைகள் எழும்பி நிற்பது உண்டு. மனுஷனை விழவைக்கக்கூடிய, தேவ பிரசன்னத்திலிருந்து ஒரு மனுஷனை பிரித்தெடுக்கக்கூடிய, பரிசுத்த வாழ்விலிருந்து ஒரு மனுஷனை பிரித்தெடுக்கக்கூடிய, நித்திய ஜீவனுக்கு போகிற வழியிலிருந்து ஒரு மனுஷனை வழி தப்ப வைக்கக்கூடிய அநேக விதமான உலக இச்சைகளும் மாம்ச இச்சைகளும் மனுஷனை கவர்ந்தெழுக்கக்கூடிய அநேக இச்சைகளும் இந்த உலகத்தில் உண்டு. அந்த இச்சையெல்லாம் ஒரு மனுஷனுக்குள் வந்தது என்று சொன்னால், அந்த இச்சையான காரியங்களுக்குள் ஒரு மனுஷன் தன்னை ஒப்பு கொடுத்தான் என்று சொன்னால், அதில் அடிமைப்பட்டான் என்று சொன்னால், அவன் பரிசுத்தத்திற்கு ஏதுவான தேவன் தீர்மானித்து வச்சிருக்கிற எந்த விதமான காரியங்களையும் செய்ய முடியாது. அவன் விழுந்து போவான். அவனுக்குள் தேவன் எதிர்பார்த்த எந்த காரியமும் அவனுக்குள் வளர்ந்து வராது. ஆனால் தேவன் ஆவிக்குரிய சபைக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் எதையெல்லாம் வெறுத்தாரோ, கர்த்தருடைய வசனம் எதெல்லாம் வெறுக்க சொல்லுகிறதோ அதையெல்லாம் விட்டு தேவ சபையானது இந்நாட்களில் கர்த்தரை தேட வேண்டும். அவருடைய திட்டத்திற்கு தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதற்கு தேவ சபையானது இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில காரியங்களை அடக்கி வைக்க வேண்டும். தேவன் ஒரு சில காரியங்களை அடக்கி வையுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த காரியங்கள் எல்லாம் தேவ சபையானது அடக்கி வைக்கலன்னு சொன்னா அந்த இச்சைகள் எல்லாம் நம்மை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். அந்த பாவங்கள் எல்லாம் நம்மை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். ஆனால் கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிங்கள். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது,
பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன்.
Praise the Lord. நீங்க வாசிக்கிறோம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறானா? உத்தமனாயிருக்கிறான். Praise the Lord. பிரியமான தேவ சபையை, இந்நாட்களில் ஆவிக்குரிய சபையானது தேவ பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய மனசை நாம் அடக்க வேண்டும், நம்முடைய இருதயத்தை நாம் அடக்க வேண்டும், நம்முடைய நினைவுகளை நாம் அடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இருதயத்திற்குள்ளதான் அநேக தந்திரமான பாவங்களும் உலகம் கொடுக்கிற தந்திரமான இச்சையான காரியங்களும் உள்நுழைய ஆரம்பிக்கிறது. நம்முடைய நினைவுகளை நாம் அடக்க வேண்டும். இந்த நினைவுகள் வழியாக தந்திரமாக இச்சை உள்ள நுழைய ஆரம்பிக்கிறது. உன்னுடைய சரீரத்தை கெடுக்கிறது, உன் ஆவி ஆத்மாவை கெடுக்கிறது, பரிசுத்த வாழ்க்கையை கெடுக்கிறது, தேவன் உனக்காய் முன்குறித்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் கெடுக்கக்கூடிய இச்சையானது உன் நினைவுகளின் வழியாக உன் இருதயத்திற்குள் வந்து சேருகிறது. ஆவிக்குரிய சபையாகிய நாம், தேவ பிள்ளைகளாகிய நாம், இதோ நம்முடைய மனதை நாம் அடக்கி ஆள வேண்டும், நம்முடைய இருதயத்தை நாம் அடக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நமக்கு எது வேணா உண்டாயிருக்கலாம், இந்த உலகத்தில் நம்ம எதை வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெற்றுக்கொள்ள வேண்டியது எது என்று சொன்னால் அந்த பரிசுத்த தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் அந்த நீதியையும் தேவன் நமக்கு கொடுக்கிற காரியங்களுக்கு மாத்திரம் நாம் நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுக்கணும். தேவனுடைய தேவன் நமக்கு கொடுக்கிற காரியத்திற்கு இடம் கொடுக்காம, தேவனுக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுக்காம, இதோ அந்த இடத்தை நாம் வெறுமையாக வச்சோம்னு சொன்னா அந்த இடத்தில் இச்சையானது உள்ளே வந்து குடிபுக ஆரம்பித்துவிடும். அதான் அந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவனே உத்தமனாயிருக்கிறான். பிரியமான தேவ சபையே, இந்த உலகத்தில் நீ எதை வேணாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், இந்த உலகத்தில் நீ எதை வேணாலும் பெற்றுக் கொள்ளலாம், இந்த உலகத்தில் நீ எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வேணாலும் வாழலாம். ஆனா முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா உன் இருதயமானது ரொம்ப முக்கியமா இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் அவர் பிரசங்கித்த போது அவர் எதையும் ஜனங்களிடத்தில் கேட்கவில்லை. விசுவாசிக்கிறாயா என்கிற அந்த இருதயத்திலிருந்து வருகிற அந்த உறுதியை தேவன் கேட்டார். இதோ யாரெல்லாம் அவரை விசுவாசித்தார்களோ, யாரெல்லாம் முழு இருதயத்தோடு அவரை பின்தொடர்ந்தார்களோ, அவர்கள் அவருடைய சமூகத்திலிருந்து அவருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக் கொண்டார்கள். அதைத்தான் தேவனாகிய கர்த்தர் இந்நாட்களில் சபைக்கு சொல்லுகிறார் பாருங்க. நீ இந்த உலகத்தில் எதை பிடித்து உன் வசம் வைத்துக் கொண்டாலும் அதனால் ஒரு பிரயோஜனமும் அல்ல. நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன சொன்னா உன் இருதயத்தை உன் மனதை நீ அடக்க ஆயத்தமாயிரு என்று சொன்னால் இந்நாட்களில் சத்துரு உன் இருதயத்தை கெட்டு போக வைக்க அநேக இச்சைகளை எழுப்புகிறான். அநேக இச்சைகள் இந்த உலகத்தில் உண்டு. அவைகள் ஒன்றும் உன் இருதயத்திற்குள் நுழையாதபடி எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்.
அந்த இருதயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் காக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த இருதயம் தேவனுக்குள்ளாக பத்திரமாக இருக்க வேண்டும். உன்னுடைய இருதயம் பரிசுத்த காவலுக்குள் அது பத்திரப்பட்டிருக்கணும். அந்த இருதயத்திற்குள் தேவன் இல்லாமல் போனால், அந்த இருதயத்திற்குள் கர்த்தர் நினைக்கிற அந்த காரியங்கள் இல்லாமல் போனால், உன் இருதயத்திற்குள் உலக இச்சை குடியேற ஆரம்பித்து விடும். அந்த இச்சை வந்தால் அந்த இச்சையால் உன் சரீரம் கெட்டு போகும். உன் சரீரம் கெட்டு போனால் உன் சரீரத்திற்குள்ளாக தேவன் குடியிருக்கிற அந்த அனுபவம் உண்டாயிருக்காது. அந்த பரிசுத்தம் உன்னிலிருந்து விலகி பாவம் உன்னை மேற்கொண்டு மரணத்திற்கு ஏதுவா உன்னை நடத்தும். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னன்னு சொன்னா, நீங்கள் உங்களுடைய மனதை அடக்க வேண்டும். இந்த மனதை அடக்க வேண்டும். நம்முடைய நினைவுகள் எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகள் எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். உன் இருதயம் எதினால் நிரப்பப்பட்டிருக்கிறதோ, அது எப்படி நிரம்புச்சோ, அது எதனால நிரம்புச்சோ, அது நிரம்பப்பட்ட விதத்திலிருந்தான் வார்த்தைகள் வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால பிரியமான தேவ சபையே, இந்த கடைசி நாட்களில அநேகர் விழுந்து போகிறார்கள், அநேக தேவ ஜனம் இடறி போகிறார்கள். காரணம் என்னென்று சொன்னா, அந்த இருதயத்திற்கு காவல் இல்லாமல் போனது. அந்த இருதயத்தை தேவனுக்குள் காத்து கொள்ளாமல் போனார்கள். ஆனாலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் உண்டு, உன் மனதை நீ காத்துக்கொள். நான் அதை பிடிச்ச ஆண்டவரே, நான் இதை செஞ்ச ஆண்டவரே, என்னிடத்தில் இது உண்டு ஆண்டவரே, நான் அதை சம்பாதித்தேன் ஆண்டவரே, எதுவும் உனக்கு உதவி செய்யாது, எதுவும் உன்னை காப்பாற்றாது. அவர் மாத்திரம்தான் உன்னை காப்பாற்ற முடியும். தேவன் மாத்திரம்தான் உன்னை காப்பாற்ற முடியும். அப்ப அந்த தேவனுடைய வார்த்தைக்கு உன் இருதயத்தில் இடம் கொடு, பரிசுத்தத்திற்கு உன் இருதயத்தில் இடம் கொடு, அவருடைய திட்டத்திற்கு உன் இருதயத்தில் இடம் கொடு. எல்லா விதமான உலக இச்சைகளையும் விட்டு சபையானது நாட்களில் பிரிந்திருக்க வேண்டும். உன் இருதயமானது கிறிஸ்துவுக்குள் அது முளைக்கும்படி, உன் இருதயம் கிறிஸ்துவுக்குள் திடன்படும்படி நீ உன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்புக்கொடு. நம்முடைய இருதயமானது நாட்களில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதான் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன், அவன் தேவனுக்கு சாட்சியா இருக்கிறான். சோ நம்முடைய மனதை இந்நாட்களில் நாம் அடக்கி வைக்க வேண்டும். நம்ம அடக்குனாதாங்க அந்த இடத்தில் கர்த்தருடைய ஜெயம் வெளிப்படும், தேவனுடைய திட்டம் வெளிப்படும். இல்லை என்று சொன்னால் இச்சை நம்மை மேற்கொள்ளும், நாம் அதில் விழுந்து போவோம், தேவனை விட்டு விலகி போவோம். சோ நாம் நம்முடைய இருதயத்தை நாம் அடக்கிக் கொள்ள வேண்டும்.